வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஆமாம், பதினேழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணாம் தேதி வரணும். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வகையான தொகை வருதுங்க. நான்கு வரை பெண் பிள்ளைகளாக இருந்தால் எச்சரிக்கை பார்த்துக்குங்க. அங்கே ஸ்கூலில் போனார், ஆமாம், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு உண்ணும் போல தோணுது, கடன்காரங்கிட்ட சண்டை வருது, கைகலப்பு வருது. விஷயம் முன்னாடியே சரி பண்ணலன்னாக்கா போலீஸ் ஸ்டேஷனில் போய் தீர்வு காண வேண்டியதாக இருக்கும். இப்படி இருக்குது விஷயம், அதையும் புரிஞ்சுக்கிங்க. அன்றைக்கி ஒரு அன்பர் வந்து விருச்சிக ராசிக்கு தன் நல்லா இல்லைன்னா மோடி கூட விருச்சிக ராசி, அப்போ நீ பிரதமர் ஆகிட்டியா? மோடி தானே பிரதமர் ஆனார், அப்போ வந்து விருச்சிக ராசியில் பிறந்துட்ட அத்தனை பேருமே மோடியா? பைல்ஸ் ப்ராப்ளம், மூலம் பௌத்திரம், பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம், ஆமாம், உஷ்ணம் அதிகமாகி ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் வரும். ஷேரு வந்து லாட்ரி டிக்கெட்டு போன்ற விஷயங்களின் மூலமாக நல்ல அதிர்ஷ்டகான காலகட்டம் வாங்குங்க. அதுவும் வந்து சிங்கப்பூர்லலாம் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கினாலே.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பர்களே. நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று ஏஎம் முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் three nought four P M வரையில் என்ன. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மிதுன ராசி என்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமான்ற அளவுக்கு டென்ஷன்னு, சன்னியாசம் ஆயிடலாமா, சம்சாரம் நமக்கு சரி வராதுன்ற அளவுக்கு சிந்தனையில் தான் ஆரம்பிக்குது. ஆனால் பாருங்கள், பதினாலாம் தேதி ஜனவரி மாதம் ஆரம்பித்தோன்னா அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் கழிச்சு, ஆமாம், பதினேழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணாம் தேதி வரலும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வகையான தொகை வருதுங்க. ஆ மூணுன்ற தொகை, எட்டுன்ற தொகை, அஞ்சுன்ற தொகை, ஏழுன்ற தொகை, ஆறுன்ற தொகை, ஒன்றுன்ற தொகை, ஆறு தொகை வருது போங்க. நல்ல விஷயம் தானேங்க, என்ஜாய். ம் அங்கேருந்து வாங்க, ஆ அங்கேருந்து வாங்க. வந்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் மனசு வந்து சொத்து சேர்க்கணும். ஆமாம், கடந்த மூணு வருஷத்தில் நம்ம அசிங்க அவமான மானபங்கத்தில் எல்லாம் போய் பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் வச்சுட்டோம். ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று செய்யணுன்றது அளவுக்கு சிந்தனை இருக்குது. ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கண்ணுக்கு தெரியுது. ஆக வருகின்ற பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பின்னோக்கி சொன்னால் தானே இந்த கிரகங்கள் எப்படி அடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கடங்காரன் உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டான். சக்க போடு போடு ராஜா, அப்படிதான் அப்படி போட்டு புழிஞ்சு அவங்கள ஆண் பெண் கடன் வாங்கியிருந்தா. பிறகு இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பெண் பிள்ளைகளாக இருந்தால் எச்சரிக்கை பார்த்துக்குங்க. அங்கே ஸ்கூலில் போனார், ஆமாம், அந்த வாத்தியார் இங்கே தொட்டார் அங்கே தொட்டார் அப்படின்னு பாலியல் சீண்டல்களால் பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படலாம். ஆண்களாக இருந்தால் பாலியல் சீண்டல்களில் இறங்கலாம். பெண்களாக இருந்தாலும் இப்போல்லாம் இறங்கிடுறாங்க. இல்லை, சம உரிமை காலமாகி போச்சு. ம் அவங்களும் அப்யூஸ் பண்ணுறாங்களே. நான் தான் இந்த பாலிமர் டிவி அப்பப்போ பார்க்குறதாச்சு. நம்ம என்ன அந்த பொதுஜன எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல. திருவாளர் பொதுஜனம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல. திருவாளர் திருமதி பொதுஜனம் இப்போ தான் பார்த்தேன். ஆமாம், ஒரு ப்ளஸ் டூ மாணவனோடு வந்து கள்ளக்காதலில் ஈடுபட்டிருந்தாங்க ஒரு டீச்சர், பள்ளி ஆசிரியர், அரசு பள்ளி ஆசிரியர்னு.
ஆமாம், அது பார்த்தேன். அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். யார் யாரெல்லாம் வந்து காம இச்சையின் மிகுதியாக கள்ளக்காதலில் ஈடுபடணுமோ அவங்கெல்லாம் ஈடுபடுவாங்க. நான் சொல்கின்ற அந்த இருபத்தாறு டிசம்பர் இருபத்தி மூணு முதல் பதினெட்டு ஜனவரி இருபத்தி நாலு வரை, அங்கிருந்து வாங்க இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கணவன் மனைவிக்குள்ள ஒரு லடாய் வருது, ஊடல் வருது, சண்டை வருது, ஆமாம், எதிர் பாலினத்தோடு வருது, காதலின் காதலியோடு வருது, லிவிங் டுகெதரில் வருது, சமுதாயத்தோடு வருது, பார்ட்னர்ஷிப்போடு வருது. ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. யாரை பார்த்தாலும் எரிஞ்சு உண்ணும் போல தோணுது, கடன்காரங்கிட்ட சண்டை வருது, கைகலப்பு வருது. விஷயம் முன்னாடியே சரி பண்ணலன்னாக்கா போலீஸ் ஸ்டேஷனில் போய் தீர்வு காண வேண்டியதாக இருக்கும். இப்படி இருக்குது விஷயம், அதையும் புரிஞ்சுக்கிங்க. பிறகு அதை முடிச்சுட்டு வாங்க, பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? திருமணம் கை கூடாதவர்களுக்கு திருமணம் கை கூடுது. காதல் கை கூடணுன்ற வந்து அமைப்பு ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு காதலும் கை கூடுது. காமம் தாயா கை கூடும் எனக்கு அப்படின்னா காமம் கை கூடுது. போ, யாருக்கு எது தேவையோ அது கை கொடுது. காம விஷயத்தில், காதல் விஷயத்தில் அப்படி வச்சுக்கணும். எல்லா தரப்பட்ட மக்களும் தானே இருக்கான் மிதுன ராசியில். ராமனும் இருக்கான், ராவணனும் இருக்கான்ல. அப்படி பார்க்க போனால் அதுக்காக ராவணனுடைய ராசியில் பிறந்தோம் அத்தனை பேர் ராவணன் சொல்ல முடியுமா? இல்லை ரஜினிகாந்த் ராசியில் பிறந்த அத்தனை பேருமே ரஜினி ஆகிட்டான்னு சொல்ல முடியுமா? எல்லாம் மூட ஜனங்கள். எத்தனை வாட்டி சொன்னாலும் திரும்ப திரும்ப அதே கேட்குது. அன்றைக்கி ஒரு அன்பர் வந்து விருச்சிக ராசிக்கு தன் நல்லா இல்லைன்னா மோடி கூட விருச்சிக ராசி, அப்போ நீ பிரதமர் ஆகிட்டியா? மோடி தானே பிரதமர் ஆனார், அப்போ வந்து விருச்சிக ராசியில் பிறந்துட்ட அத்தனை பேருமே மோடியா? மனநலம் பாதித்தவங்க கூட பேசுகிறதே ரொம்ப சங்கடமாக இருக்குது. லூசுங்களாக சுற்றுது எல்லாம். சுற்றிட்டு வந்து ஜோசின்னு சொல்கிறவனே லூசு வந்து ஒரு லூசு தான் இன்னொரு லூசு லூசுன்னு சொல்லும். என்ன பண்ணுறது, அந்த மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா இந்த ஜோசியம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அடுத்தது வாங்க, வருகின்ற ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வருகின்ற ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினஞ்சு, அதாவது வந்து அந்த பிப்ரவரி மாதம் அந்த மாதம் முடிகிற பதிமூணாம் தேதி வரலுமே பைல்ஸ் ப்ராப்ளம், மூலம் பௌத்திரம், பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம், ஆமாம், உஷ்ணம் அதிகமாகி ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் வரும். புரியுதா? ஆ, அங்கிருந்து நீங்கள் கிளம்பி வாங்க. வந்தீங்கன்னா எட்டு ஜனவரி இருபத்தி நாலு முதல் ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஷேரு வந்து லாட்ரி டிக்கெட்டு போன்ற விஷயங்களின் மூலமாக நல்ல அதிர்ஷ்டகான காலகட்டம் வாங்குங்க. அதுவும் வந்து சிங்கப்பூர்லலாம் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கினாலே என்கிட்டயே சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்குங்க உங்கள் வீடியோவில் போய் ஒருத்தர் அன்பர் சொல்கிறார், எல்லாருக்கிட்டையும் டொனேஷன் கொடுங்க, யூனிவர்சிட்டி பண்ண போகிறேன்னு கேட்குறீங்க. உங்கள் பேரில் வேணால் நீங்கள் எந்த நேரத்தில் விழுன்னு சொல்லுங்கள், நானே உங்கள் பேரில் வாங்கி அந்த பரிசீட்டு உங்களுக்கு அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். விழுந்ததுன்னா உங்களுக்கு தரேன். ஒரு சிங்கப்பூர் டாலரில் ஒரு மில்லியன்னாக்கா உங்கள் ஊருக்கு அஞ்சு கோடி ரூபாய் அப்படின்றோம். எப்படி சிங்கப்பூர் வந்து டாலரில் ஒரு மில்லியன்னா உங்கள் ஊருக்கு வந்து அது அப்படியே அஞ்சு கோடின்றோம். பிறகு அங்கிருந்து வாங்க, இந்த மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள் எல்லாவற்றையும் கூறிவிட்டேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி ஏழு ஆண்டுகளும் மேல் தரப்படுகிறது. அது நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற மத மிதுனராசி நண்பர்களுக்கும் அதை ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.